ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோவான் எழுதின சுவிசேஷம் 12வது அதிகாரம் 26வது வசனம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். ஆம் தேவஜனமே, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனம் பண்ணுவார் என்று சொல்லி நம்முடைய தேவனாகிய இரட்சகர் நம்மை பார்த்து சொல்லி இருக்கிறார். எத்தனை பேர் நாம் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவர்களாக நாம் இருக்கிறோம் என்பதை இந்த நாளிலே நாம் யோசித்து பார்க்கிறோம். நான் இருக்கிற இந்த இடம் இதோ நம்முடைய வேதத்தை நமக்கு தமிழிலே அச்சிட்டு கொடுத்த சீகன் பால்க் வந்து இந்த இடத்துல இறங்கி ஊழியம் செய்த இடம் அந்த தரகம்பாடியில நின்று கொண்டிருக்கிறேன். இதோ அந்த சீகன் பாலுக்கு ஏவப்பட்ட அந்த ஆவியானவருடைய சத்தத்தை அவர் கேட்காமல் இருந்திருந்தால் இந்த நாளிலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்க முடியாது. ஏன் தெரியுமா? இந்த வேதத்தை நாம் படித்திருக்க முடியாது. இந்த வேத வசனங்கள் மூலமாக நம்மோடு கூட ஆவியானவர் பேசி இருக்க முடியாது. தேவஜனமே பாருங்கள், அவர் அவருடைய ஊழியத்தை நிறைவேற்றுவதற்காக கடல் தாண்டி வந்து வியாதிப்பட்டு எல்லா சூழ்நிலையும் நொறுக்கப்பட்டு இந்த வேதத்தை அச்சிடுவதற்கு அவர் எவ்வளவு அரும்பாடுபட்டாரோ அது போல ஒவ்வொருவருக்கும் தேவன் ஒரு அழைப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒரு ஊழியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே அதை நாம் நிறைவேற்றுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். சீகன் பால்க் மாத்திரம் நான் வரமாட்டேன், எனக்கு இந்த ஊர் பிடிக்கவில்லை, நான் எப்படி அந்த தேசத்திலிருந்து என்னுடைய சொந்த தேசத்திலிருந்து நான் எப்படி இந்த புறஜாதியான இந்த நாட்டிற்கு நான் வருவேன் என்று சொல்லி இருந்தால் இன்று நாம் வேதத்தை வாசித்திருக்க முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஜனங்கள் தமிழிலே வேதத்தை கண்டிருக்கவே முடியாது. ஆனால் அழைப்பை ஏற்றுக்கொண்டு சீகன் பால்க் வந்தது போல நாமும் கர்த்தர் நம் மேல் வைத்திருக்கிற அழைப்பை நிறைவேற்றுவதற்கு நாம் ஓடுகிறவர்களாக பிரயாசப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். மாறாக சாக்கு போக்கு சொல்லுகிறவர்களாக நாம் இல்லாதபடிக்கு இவருடைய இந்த உன்னத பணியை இந்த இடத்துல இருக்கிற கண்காட்சியகம், அவர் அச்சிட்ட அந்த இயந்திரங்கள், பைபிளை அச்சிட்ட அந்த இயந்திரங்கள், அவர் வாழ்ந்த வீடு அவருடைய சரித்திரத்தை சொல்லுகிறதா இருக்கிறது. தேவஜனமே, இதோ வாழ்ந்தாலும் இறந்தாலும் நாம் தேவனுடைய நாமத்தை பறைசாற்றுகிறவர்களாக இருப்போம். நிச்சயம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா தகப்பனே, இந்த சீகன் பால்கை போல ராஜா உம்முடைய வார்த்தையை நாங்கள் நிறைவேற்றுகிற மனுஷர்களாக இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம்.
அழைப்பை மறுதலிக்காதபடிக்கு ஆண்டவரே, அந்த அழைப்புக்கென்று நாங்கள் பிரயாசங்கள் பட கர்த்தர் கிருபை கொடுங்க ராஜா. இவர் எப்படி அப்பா மொழியை கற்றுக்கொண்டு, இந்த தமிழ் மொழியை கற்றுக்கொண்ட ஆண்டவரே, உமக்கு ஆற்றின தொண்டுகள் ஆண்டவரே, இந்த தமிழ்நாட்டிற்கு இந்த தமிழ் மொழிக்கு அவர் ஆற்றின தொண்டுகளை ராஜா, இந்த தமிழ் ஜனங்கள் இந்த வேதத்தின் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும், தேவனாகிய கர்த்தரை அறிய வேண்டும் என்று சொல்லி அவர் ஆற்றினது போல, அவர் பணிகளை செய்தது போல நாங்களும் அப்பா எங்களுடைய உயிரை அப்பா எங்களுடைய உழைப்பை எங்களுடைய எல்லா காரியங்களை கொடுத்து உமக்காக நாங்கள் எழும்பிட எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.